வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் பழையபடியும் மொதல் போட்ட மாடுகளே தான் இருக்குது. ஒரு நாலு மாடு சீக்கிரம் சொல்லிட்டு வரேன். ஏன்னா புதுசாக பார்க்குறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது விலை கட்டுச்சுன்னா கேட்டாங்கன்னா கொடுக்கலாம். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த மாடோட ரேட் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா ரெண்டாம் இது கிடையாது. பால் இப்போ ஒரு ரெண்டரை ரெண்டரை அந்த மாதிரி ரெண்டரை மூணே வந்துருச்சுங்க. நல்லா மாடு நெட்டுருக்குது, பெருமாடு. இது இருபத்தி ஆறாம் கூட கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மாடு. மீதி மாடுகள்லாம் இந்த எப்படி என்ன கேட்காதீங்க, எல்லாம் அட்வான்ஸ் போட்டுருக்குறாங்க. இதுக்கு ஜாயிண்ட் வாடகைக்கும் கூட ஒரு மாடு இருக்குது. அறந்தாங்கி சைடு யாராச்சும் கேட்டாலும் சொல்லுங்கள், ஜாயிண்ட் வாடகை இருக்குது. ஃபஸ்ட்டு மாடு இந்த மாடு நான் சொல்லிவிட்டு இருபத்தி ஆறுனா கூட கொடுத்துட்றேன். காரி சட்டை நல்லா பெருவெட்டு. இது காலையில் டாயா. இது செவல மாடுங்க, ரெண்டாம் நேற்று கிடையாது. மடி உள்மடி மாதிரி. நேற்று ஷார்ட் வீடியோவிலையும் போட்டிருந்தேன். இது எப்படின்னா பால் த சர்வசாதாரணமாக மூணு மூணு கறக்கு. இந்த வெள்ளை மாடு ஒரு நாலாயிரத்துக்கு குறைச்சி நல்லா வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கும் கீழே போட்டு அடிக்கிறாங்கன்னு வச்சுருக்கிறேன். வேணுங்கிறனாலும் இதையும் தொடர்பு கொள்ளுங்க. தாரை. இந்த வெள்ளை மாடு பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்டிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒரு பக்குவமாக கேட்டாங்கன்னா கொடுத்தலாம். பால் உங்களுக்கு நாலு மூன்றரை ஏழு லிட்ரு, நாலு மூணு ஏழு லிட்ரு கேரண்டிக்கு சொல்லலாம். மூணாவது மாடு வெள்ளை மாடு, பல்லு சேர்ந்த மாடு தானுங்க. பார்க்கத்தான் அப்படி இருக்குது. கறவை நல்லா தின்னு நல்லா குடிக்கும், கறவை நல்லா கறக்கு. காலையில் டாயா வித்தாசினாலும் வித்தாசினாலும் போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நான் தர்றேன். இது இந்த சட்டை மாடு. இதே நான் மொதல் போட்டிருந்த விலை இருபத்தி ஒம்பது போட்டு அப்புறம் கை காசு சில மாட்டுகள் போய்த்தானுங்க ஆகுது. நம்மளதால வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சுன்னா அப்புறம் தள்ளி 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 கொடுத்துருவேன். ஏன்னா அடுத்த மாடுக்கு அப்போதான் பார்க்க முடியும்னு போட்டேன். இது இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தா கூட விட்டுறலாம்னு சொல்லியிருந்தேன். இன்னும் பத்து ஐநூறு கம்மியாக இருந்தால் கூட விட்டுறலாம்னு முடிவுக்கு இருக்கிறேன். ஆச்சுங்களா? அப்புறம் என்ன பண்ணுறது, எல்லா மாட்டிலையுமே ஆயிரம் ஐநூறு கிடைக்கும்னு நினைக்க முடியாது நம்ம.
அடுத்து இந்த செனை மாடுன்னு போட்டிருந்தோம், ஆறு மாதம் செனை. இது இருபத்தி ஒம்பது போட்டிருந்தோம். வெயில் வேனுக்கு இதில் தாயெல்லாம் நல்ல பெருவெட்டுக்குது. மாடு பார்க்க கொஞ்சம் சில்லு மாதிரியே. ஆனால் கறவையெல்லாம் உங்களுக்கு அஞ்சு ஆறு வரும் தாராளம். இருபத்தொம்போது போட்டிருந்து இருபத்தி ஏழாயிரத்துக்கு இப்போ நான் தர்றேன். ரெண்டாம் இது கிடையாது. வேணுங்கிற நறுவல் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மாடு விற்காமையே இருக்குது, ரொம்ப போட்டு தரத்தட்டு தட்டலாம்னு தயவுசெய்து நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கிறோமுங்க, நம்ம ஒன்றும் சந்தையில் ஓடி பிடிச்சி நிற்கல, வீடியோ போட்டு தான் விற்கிறா. அதனால் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து கேளுங்க, தர்றேன். ஏன்னா லாப நோக்கமே இல்லை இதில் இல்லை. பார்த்தீங்கன்னா நல்லா கை காசுக்குதே. நன்றி, வணக்கம். கை காசுக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் சரி பார்க்கலாம், நம்ம கம்மியான ரேட்லேயே கொடுக்கலாம் அப்படின்ட்டு. நல்லா உங்களுக்கு நீங்கள் எந்த சந்தையில் போய் இது மடி கட்டி இந்த மாட்டை ஒடினை விற்றுங்கன்னா அது விற்கிறாளை பொறுத்து முப்பதாயிரம் வரைக்கும் போடுவாங்க சந்தைக்குள்ளையெல்லாம். இதெல்லாம் இந்த மாடெல்லாம் தெரியாதவங்க வந்தாங்கன்னா நம்ம எதை வீடியோ பார்க்குறவங்களுக்கு கொடுக்கலாம், நம்ம இங்கே வந்ததை நம்ம கொண்டு போகக்கூடாது அப்படின்ட்டு. நல்ல மாடு கொண்டு தாராளமாக கறக்கலாம். குணமும் இருக்குது, மாடு பெருவிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.